துறை அமைச்சர் இல்லைங்க, துறை அமைச்சர் நானும் போனேன். நாலு நாள் போயிருக்கேன், நாலு நாளும் பேசியிருக்கேன். கிட்டத்தட்ட முந்நூறு பேர் திருப்பி வேலைக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களோட தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிற காரணத்தால் அந்த வழக்கை முடிச்சுட்டு அவங்க வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நேற்று கூட எல்லா இடத்துலையும் பேசிட்டு தான் வந்திருக்கோம். தலைவர் வந்து முதலமைச்சர் அதை வந்து சுமூகமாக தீர்க்கறதுக்கு எல்லா ஏற்பாடும் செய்து.
இல்ல, வட மாநில தொழிலாளர்களை துப்புரவு பணியாளர்களை இறக்க போறதா சொல்லி seeman கூட சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம மாநில தொழிலாளர்கள் எல்லாம் தொழிலாளர்கள்லாம் நம்ம ஆள்கள், அவர்கள் கேட்கிறாங்க. கேட்கிற பிரச்சனை எது முடியுமோ அதை செய்து கொடுத்து பிடிக்க சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. துப்புரவு பணியாளர் என்பது நாடு முழுவதும் பிரச்சனை. அது தலைவர் பார்த்து முடிவெடுப்போம், நாங்கள் பார்த்து முடிவெடுப்போம். இவங்க சொல்றது மாதிரி ஒரே நாளில் செய்கிற காரியம் இல்லை, கொஞ்ச நாள் கால அவகாசம் வேண்டும். துப்புரவு தொழிலாளர் அடுத்த ஆளில் நம்ம தொழிலாளிகள் அது அவங்களோட தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்களுடைய அவங்களுக்கு தேவையானதை செய்து தர சொல்லி நிச்சயமாக முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. பேச்சுவார்த்தையில் முடிவு செய்யப்படும்.
ஆனா இப்ப தூய்மை பணியாளர் வந்து பேச்சுவார்த்தை நடத்த வந்து இப்ப இப்ப அமைச்சர் நீங்க வரணும்னு சொல்லி அங்க சொல்றாங்க.
ஏங்க நாலு தடவை போயிட்டு வந்தா நேற்று கூட அங்கே தாங்க இருந்துட்டு வரேன். நீங்கள் வேணா வாங்க, கேமராவோட வந்தா பிடிச்சிக்கலாம்.
இல்ல
ஆனா திருப்பி திருப்பி அப்படிதான் இப்ப தூய்மை பணியாளர் சொல்றாங்க. ஏன்னா அமைச்சர் கே என் நேரு வரணும் அப்படின்ட்டு.
ஏங்க நாங்கள் அந்த தலைவர் நாலு பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட தான் பேசினோம். நேரடியாக ஸ்பாட்டுக்கு போகல, அவங்கள தான் அழைச்சி வச்சு மாநகராட்சியிலேயே பேசினாங்க. சரி, வேற பேச்சு
இல்ல அரண் அறநிலையத்துறை அமைச்சர் தான் என்கிட்ட பேசுறாங்கன்னு சொல்றாங்க சார் அவங்க.
இல்ல, அவங்களே ஒரு குற்றச்சாட்டே வைக்கிறாங்களா, நீங்க
அதாவது
சார்.
வர மாட்டேங்கிறீங்க, போராட்டக்காரர்களை சந்திக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க.
ஏங்க நான் அவர் சொல்லியிருக்காரு, நாங்கள் தான் நேரடியாக நான் இருந்து என்ன நம்ப மாட்டியா? நான் நாலு நாள் அங்கே தான் இருக்கேன்.
இல்ல, இப்ப இன்னைக்கு.